அனைவருக்கும் வணக்கம் பூரம் நட்சத்திரத்தின் சிறப்பு பொது பலன்களை ரொம்ப டீடெயிலா பாக்கலாம் அதாவது இந்த பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய குணா அதிசயங்கள் எப்படி இருக்கும் இவர்கள் எப்படிப்பட்ட மனநிலை உடையவர்களா இருப்பாங்க இவருடைய தொழில் வாழ்க்கை உத்தியோக வாழ்க்கை பெரும்பாலும் எந்த மாதிரி டிராக்ல போகுது இவர்களுக்கு எந்த மாதிரியான யோகங்கள் அது சார்ந்த வகையில இருக்கு அடுத்தா குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை பெரும்பாலும் இவர்களுக்கு எப்படி அமைது கல்வி சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் எப்படிப்பட்டவர்களா இருப்பாங்க இவருடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்ல இவர்கள் ரொம்ப கவனத்தோட செயல்படுறது சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ப்ரடிஷன்

சொல்லுவாங்க இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை எளிமையில கவர்ந்து ஈர்க்கக்கூடிய அந்த ஒரு தன்மை கொண்டவர்களா இருப்பாங்க வசீகர தோற்றத்தை கொண்டவர்களா இருப்பாங்க யதார்த்தமானவர்களா இருப்பாங்க ஆன்மீக தேடல் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் எப்போதும் ஏதாவது ஒரு விஷயத்துல ஆழ்ந்த சிந்தனையிலே இருப்பாங்க கருணை குணமும் இரக்க குணமும் கொண்டவர்களா இருப்பாங்க இவர்களுடைய ஒரு மிகப்பெரிய பிளஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவருடைய பேச்சாற்றல் இவருடைய சிறந்த பேச்சாற்றலால் மற்றவர்களை எளிமையாக கவர்ந்து விடுவாங்க எதையும் முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் பெற்றவர்களா இருப்பாங்க இதுவும் இவருடைய ஒரு மிகப்பெரிய பிளஸ் அடுத்தது பார்த்தோம்னா ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க ஆடம்பரமா வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் சுக்கர பகவானுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால முன்கோபம் இவர்களுக்கு அதிகமா வரும் அடுத்தா பாத்தோம்னா அழகான ஆடைகள் அணிகலன்கள் அணிகிறதுல ஒரு பிரியமுடையவர்களா இருப்பாங்க ஆடை அணிகலன்களுக்காக நிறைய செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க எப்போதும் மனம் அலை கொண்டே இருக்கும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு எதையாச்சும் பத்தி யோசிச்சுட்டே இருப்பாங்க பகட்டான வாழ்க்கையை வாழ நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அது மேலே இவர்கள் வந்துட்டு அதிகமா விருப்பம் கொள்கிறார்கள் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு எப்போதும் நேர்மையான வழியை மட்டும்தான் தேர்ந்தெடுப்பார்கள் நேர்மையானவர்கள் உண்மையான இனிமையானவர்கள் தன்மானம் மிக்கவர்கள் மேலும் அமைதியானவர்களாக இருக்கக்கூடியவர்களா அந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பாங்க அடுத்ததா இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்னொரு சிறந்த குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்தவங்க உதவி கேட்கறதுக்கு முன்னாடியே இவங்க உதவி செய்யறதுக்கு தயாரா இருப்பாங்க ஆகவே கேட்பவர்களுக்கு இல்லை என்று சொல்லாத மனம் படைத்தவர்களா இருப்பாங்க இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய இன்னொரு சிறந்த குணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மற்றவர்களை சார்ந்து இருப்பதை எப்போதுமே விரும்ப மாட்டாங்க அது இவர்களுக்கு சுத்தமாக பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும் தான் சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்களே தவிர மற்றவர்களை நம்பியோ மற்றவர்களை சார்ந்தோ இருக்க மாட்டாங்க பின்னாடி வரப்போகிற விளைவுகளை முன்கூட்டி முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் இதனாலே அனைத்து விஷயத்தையும் யூகித்து சரியான முறையில செயல்படுத்துவாங்க இயல்பான குணம் கொண்டவர்களா இருப்பாங்க அதே போல ஆன்மீக காரியங்கள்ல அதிகமா ஈடுபடக்கூடியவர்களா இருப்பாங்க அது மேல ஈடுபாடு இவர்களுக்கு இயற்கையாவே அதிகமா வந்துடும் மேலும் இந்த பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் எப்போதும் கற்பனை உலகத்திலேயே சஞ்சரித்து கொண்டிருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த விட்டு கொடுக்கிற மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் ஆகவே மற்றவர்களிடம் இருந்து எந்த ஒரு ஆதாயத்தையும் எதிர்பார்க்கவும் மாட்டாங்க எந்த ஒரு ஆதாயமும் இல்லைன்னு தெரிஞ்சாலும் விட்டு கொடுப்பாங்க அப்படி ஒரு சிறப்பான மனம் படைத்த ஒரு அற்புத நட்சத்திரம் தான் இந்த பூரம் நட்சத்திரத்துல பிறந்த

பள்ளிபுரிகள்ட்ட இருக்கும் மேலும் இவருடைய கடினமான உழைப்பால பெரிய அளவிலான புகழையும் பொருளையும் ஈட்டக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்தவருடைய உழைப்பையோ அடுத்தவருடைய புகழையோ திருடணும்னு நினைக்க மாட்டாங்க இவங்களுடைய தனித்துவத்தால இவங்க தனித்து நின்று போராடி அதுல வெற்றி அடைந்து பெரிய புகழையும் பெயரையும் சம்பாதிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போனாலும் சரி எவ்வளவு சிக்கலான சூழ்நிலை வந்தாலும் சரி உறவினர்களையும் நண்பர்களையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள் அப்படி ஒரு சிறந்த ஒரு மனப்பான்மை இவர்கள்ட்ட இயற்கையாகவே இருக்கும் மேலும் ஆடை ஆபரணங்கள் அணிவதில் அதிகமான ஆர்வம் அது மேல அதிகமா கவனம் செலுத்துவாங்க நல்ல ஆடையை உடுத்தணும் இந்த எல்லாம் நல்ல ஒரு முறையில் அணிந்துக்கணும் அப்படின்னு அது மேல ஆர்வம் செலுத்தக்கூடிய ஊர்லாம் இருப்பாங்க அதற்காக நிறைய செலவு செய்வாங்க அடுத்தது பார்த்தோன்னா அந்த பயணங்கள் மேல அதிகமான விருப்பம் கொண்டவர்களா இருப்பாங்க இவருடைய மத்தியம வயதுல நல்ல ஒரு பெரிய வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இவர்களுக்கு நிச்சயமாக உண்டு ஏ ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகுதான் இவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது அமைது வாழ்க்கையில முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி ரொம்ப சிறப்பாக இருக்கும் மேலும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கர தசை பிறக்கும் போதே வரதுனால இவருடைய தந்தை மூலமா இவர்களுக்கு சிறந்த ஆதாயம் கிடைக்கும் சுக்கரன் நல்ல நிலையில் இருந்து சுக்கர தசை நடக்குதுங்கிற பட்சத்துல

அதை வரைக்கும் மறக்கவே மாட்டாங்க அப்படி ஒரு சிறப்பான ஒரு மனப்பான்மை இவர்கள்கிட்ட இயற்கையாகவே இருக்கும் அதே போல அந்த பங்கு சந்தையில வருவாய் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இவர்களுக்கு உண்டு சூரியனுடைய ராசி சுக்கரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால சொன்ன சொல்ல காப்பாற்றக்கூடியவர்களா இருப்பாங்க யாருக்காச்சும் ஏதாவது வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா அதை எப்பாடுபட்டாவது காப்பாத்திடுவாங்க அப்படி ஒரு வைராகிய குணம் இவர்கள்கிட்ட இயற்கையாகவே இருக்கும் அடுத்தது பார்த்தோம்னா அந்த நடிப்பு துறையில அதிகமான ஆர்வம் இவர்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு கலைத்துறை சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபடுறது அது சார்ந்த வகையில் என்ன அதிகமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேலும் இவர்கள ஒரு சிலர் பார்த்தோம்னா அந்த நடிப்பு ஒரு சிறப்பான வளர்ச்சி வளர் கூடிய மற்ற நலனுக்காக தியாகம் தான அதிகமான ஈடுபாடு இவர்களுக்கு இருப்பாங்க மேலும் மேலும் பிறந்தவர்கள் சிறந்த பெரிய வியாபாரிகளாகவும் ஒரு சிலருக்கு அரசியல் பதவிகள் கிடைக்குது கிடைக்குது அரசியலால ஆதாயமும் மேலும் சிறப்பான ஒரு பொறுப்புகளும் இவர்களுக்கு கிடைக்குது கல்வி சார்ந்த இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு அந்த பூரம் பிறந்தவர்கள் கல்வி சார்ந்த விஷயங்களில் ஒரு சிறப்பான ஒரு இடத்தை அடையக்கூடிய உருளாக தான் இருப்பாங்க இயற்கையாகவே இவர்களுக்கு நல்ல ஒரு கல்வி அறிவு அப்படிங்கிறது இருக்கும் ஏன்னா சூரியனுடைய ராசி அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு பிரகாசமான ஒரு கல்வி ஞானம் அப்படிங்கிறது இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும் அதே போல் அந்த கலைகளை கற்பதில் அதிக ஆர்வம் காட்டுவாங்க மேலும் கற்றுக்கொண்ட கலையை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுல அதிகமான ஆர்வம் காட்டக்கூடிய உருளாக இருப்பாங்க சிறந்த புத்திசாலிகளாக இருப்பாங்க அறிவை மேம்படுத்துறதுக்கு பல விஷயங்களை தொடர்ந்து தெரிந்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உருளாக இருப்பாங்க இந்த தத்துவங்களை அதிகமாக கற்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க அதிகமாக தத்துவங்களை படிக்கக்கூடிய உருளாக இருப்பாங்க பண்ணுவாங்க நிறைய கோட்ஸ் எல்லாம் படிப்பாங்க இவர்களுடைய இயற்கை குணம் மேலும் இவர்களும் நிறைய தத்துவங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்களா இருப்பாங்க புதுசாக ஏதாச்சும் தத்துவங்களை எழுதுவாங்க அப்படி ஒரு தன்மை இவர்கள்ட்ட சிறப்பான முறையில் அமைந்திருக்கும் அடுத்தாக தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடினமான உழைப்பாளிகள் இவர்கள் எந்த துறையில போனாலும் அதுல கடினமா உழைச்சு ஒரு நல்ல நிலைக்கு வந்துருவாங்க நிச்சயமா பெரும்பாலும் பார்த்தோம்னா இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம் அரச கிரகம் மேலும் அரசு உத்தியோகம் அரசாங்கம் சார்ந்த விஷயங்களுக்கு தொடர்புடைய கிரகம் அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு மேலும் இந்த அரசாங்க உத்தியோகத்துல இவர்களுக்கு ஈடுபாடு இல்லைனாக்கா சொந்தமா ஏதாச்சும் தொழில் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும் ஒண்ணு சொந்தமா பிசினஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க அப்படி இல்லைனாக்கா அரசாங்க உத்தியோகத்துல உயர் பதவி அடையணும்னு நினைப்பாங்க மேலும் பிரைவேட் செக்டார்ல போனாலுமே சரி தலைமை பொறுப்பை தான் இவர்கள் தேடி போவார்கள் இவர்கள் எவ்வளவு ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் இவர்கள் தேடி அந்த தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது வந்துடும் அப்படி ஒரு சிறப்பான ஒரு தலைமை வகுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் மேலும் அரசு உத்தியோகமா இருந்தாலும் சரி சொந்த தொழிலா இருந்தாலும் சரி எல்லாத்தையும் பிளான் பண்ணி கரெக்ட் வழி ஒரு திறமை சம்பாதிக்கக்கூடிய யோகம் இவர்களுக்கு இருக்கும் பல துறைகள் மூலமா சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமான சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இதெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் மேலும் பொதுமக்கள் தொடர்பு சார்ந்த துறை வர்த்தகத்துறை இது போன்ற இடங்களில் பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஆற்றலும் இவர்களுக்கு அதிகமா இருக்கு மேலும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு சிலர் புத்தக வியாபாரிகளாக இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு மேலும் அந்த பெண்கள் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை விற்பனை செய்பவர்களாக இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு

உறவினர்களை பேசியே அனுசரிச்சு செல்லக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் மனைவி பிள்ளைகள் மட்டும் இல்லாம உற்றார் உறவினர்களை கூட தன்வசப்படுத்தி வைத்திருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்த மாதிரி பிறருக்காக எதையுமே தியாகம் செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இந்த பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் பெற்ற பிள்ளைகளால நல்ல பலன்களை அடையக்கூடியவர்களா இருப்பாங்க அடிக்கடி பயணங்களை மேற்கொள்றதுல அதிக ஆர்வம் கொண்டவர்களா இருப்பாங்க இயற்கை உணவுகளை விரும்பி உண்ணக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் குடும்ப சூழ்நிலையில அதிகமான உணவு முறை அப்படிங்கிறது இயற்கை முறை சார்ந்த வகையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு அடுத்தது பார்த்தோம்னா இப்படியே உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல எந்தெந்த விஷயங்களே அவர்கள் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சிறு வயதுல ஏற்பட்ட நோய்களுடைய விளைவுகளை மத்திம வயதுல சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சிற்றின்ப பிரியர்கள் அப்படிங்கிறதுனால பால்வினை சம்பந்தமான நோய்கள் மேலும் இந்த சர்க்கரை வியாதி மனநலம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறது இது சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில குழப்பங்கள் வந்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆகவே இந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வு செயல்படுறது நல்ல பலன்களை கொடுக்கும் இது இதுவரைக்கும் இந்த பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய பொதுவான சிறப்பு பலன்களை டீடெயிலா பாதம் அடுத்து இன்னும் கொஞ்சம் டெப்தா போய் பாத பலன்களை இன்னும் கொஞ்சம் டீடைலா பார்க்கலாம் அதாவது பூரம் நட்சத்திரத்துல மொத்தம் நான்கு பாதங்கள் இருக்கு ஆகவே நீங்க பூரம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா என்ன பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க ஏன்னா மோஸ்ட்லி பாத்தோம்னாக்கா என்ன நட்சத்திரம்னு தெரியும் ஆனா எந்த பாதத்துல பிறந்திருக்கும் அப்படிங்கிறது பெரும்பாலும் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது ஆகவே உங்களுடைய ஜனங்கால ஜாதகத்தை எடுத்து நீ என்ன நட்சத்திரம் என்ன பாதத்துல பிறந்திருக்கீங்க அப்படிங்கறத ஒரு வாட்டி கிளாரிஃபை பண்ணிக்கோங்க அந்த தெளிவுகளோட இந்த பாத வாரியான பலன்களை தொடர்ந்து பாருங்க அதுல ஏதோ ஒரு வகையான குறிப்பிட்ட நல்ல பலன்கள் நிச்சயமா நமக்கு கிடைக்கும் முதலாவதாக பூரம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்த உடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய நட்சத்திராதிபதி சுக்கர பகவான் ராசி அதிபதி சூரிய பகவான் அதே போல நவாம்சாதிபதியும் சூரிய பகவான் ஆகவே இவர்கள் எந்த காம்போல வருவாங்கன்னா சுக்ரன் பிளஸ் சூரியன் சூரியன் இந்த காம்போல வருவாங்க ஆகவே இந்த ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் தன்மானம் மிக்கவர்களா இருப்பாங்க எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி சுய கௌரவத்தை விட்டுக் கொடுக்காதவர்களா இருப்பாங்க எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணமும் விருப்பமும் கொண்டவர்களா இருப்பாங்க மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்களா இருப்பாங்க வாழ்க்கையில ஒரு பெரிய லட்சியத்தோட கூட வாழக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் மற்றவர்களுடைய முன்னேற்றத்திற்கும் உதவி செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க தெய்வ பணிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதையே மேலான வழிபாடு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் இவர்களுடைய பிள்ளைகளை பலரும் பாராட்டும்படி வளர்க்கக்கூடியவர்களா இருப்பாங்க இந்த நவீன ரக ஆடை ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்றதுல விருப்பம் உடையவர்களா இருப்பாங்க வியாபாரத்துல சூட்சமத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க அந்த புரிதலின்படி வியாபாரத்தை நடத்தக்கூடியவர்களா இருப்பாங்க அரசாங்கத்துல உயர் பதவியை வகிக்கக்கூடிய யோகசாலிகளாக இருப்பாங்க மேலும் இவர்கள்ட்ட இருக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நண்பர்கள் விரும்பி திரும்பி கேட்டாக்கா அதை டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க அந்த விட்டு கொடுக்குற மனப்பான்மை இவர்கள்ட்ட அதிகமா இருக்கும் நண்பர்களுக்காக எதையும் தயங்காமல் செய்வார்கள் அப்படி ஒரு சிறப்பான ஒரு குணம் இவர்கள்ட்ட இருக்கும் அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பிறந்த உடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுடைய நட்சத்திராதிபதி சுக்ர பகவான் ராசி சூரிய பகவான் மேலும் நவாம்சாதிபதி புதன் பகவான் ஆகவே இவங்க எந்த காம்போல வருவாங்கனாக்கா சுக்ரன் பிளஸ் சூரியன் பிளஸ் புதன் இந்த காம்போல வருவாங்க ஆகவே இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க எப்படிப்பட்ட கடினமான சூழல் ஏற்பட்டாலும் சரி அதை எளிமையாக கடந்து

இதெல்லாம் இவர்களுக்கு அதிக அளவில் கிடைக்கும் அதே போல அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய அதிகாரி அறிமுகமும் இவர்களுக்கு இருக்கும் எல்லாரும் போல யோசித்து செயல்படாம கொஞ்சம் மாற்று சிந்தனையோட யோசித்து செயல்பட்டு அதுல வெற்றி அடையக்கூடியவர்களா இருப்பாங்க விவசாயத்துல ஆர்வம் அதிகமாக கொண்டவர்களா இருப்பாங்க ஓய்வு காலத்திலும் ஏதாச்சும் ஒரு வேலை செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க செய்யும் தொழிலை நன்றாக திட்டமிட்டு செய்ய செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க ஏன்னா புதன் புத்திக்கு காரகன் மூளைக்கு தான் அதிகமா வேலை கொடுப்பாங்க ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும்னு நினைப்பாங்க ஒரு சிறப்பான குணம் இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும் அடுத்த பூரம் நட்சத்திரத்தின் மாதத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய நட்சத்திராதிபதி சுக்கர பகவான் ராசி அதிபதி சூரிய பகவான் நவாம்சாதிபதி சுக்கிர பகவான் ஆகவே இவங்க எந்த காம்போல வருவாங்கன்னா சுக்கரன் சூரியன் பிளஸ் இந்த காம்போல வருவாங்க ஆகவே இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் அழகும் கம்பீரமான தோற்றமும் கொண்டவர்களா இருப்பாங்க ஆடம்பரமாக வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க அடுத்த அந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்களாக இருக்காங்கனாக்கா இயற்கையாகவே இவர்கள் அழகாக தான் இருப்பாங்க இருந்தாலும் மேலும் தன்னை அழகுபடுத்திக் கொள்றதுல ஆர்வம் உடையவர்களா இருப்பாங்க அடுத்ததா பார்த்தோம்னா இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சமூகத்தில் அனைத்து தரப்பினரிடமும் நட்போட பழகக்கூடியவர்களா இருப்பாங்க உயர்வு தாழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கவே மாட்டார்கள் அது இவர்களுக்கு சுத்தமா பிடிக்காத ஒண்ணாவும் இருக்கும் மற்றவர்கள் சொல்வதை கேட்பதை விட இவர்களுக்கு என்ன தோணுதோ அதன்படிதான் நடந்து கொள்வார்கள் மேலும் இந்த உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில மதிப்பு மரியாதையோட வாழக்கூடியவர்களா இருப்பாங்க ஆன்மீகத்துல அளவு கடந்த ஈடுபாடு இந்த மூன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு இருக்கும் எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையா இருந்தாலும் சரி தவறான பாதையில செல்ல மாட்டாங்க பிறர் செய்த உதவியை எப்போதுமே மறக்க மாட்டார்கள் கலைகள்ல அதிகமான ஆர்வம் இருக்கும் கலைத்துறை சார்ந்த வகையில ஏதோ ஒரு வகையான

அதிபதியா வந்துட்டாலே நல்ல துணிச்சலான ஒரு மனநிலை கொண்ட இருப்பாங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதில் இறங்கி பார்த்தரலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும் மேலும் எந்த விஷயத்திலும் துணிந்து முடிவு எடுக்கக்கூடிய இருப்பாங்க மேலும் அப்படி எடுக்கக்கூடிய முடிவு நியாயமானதாகவும் சரியானதாகவும் இருக்கும் மேலும் எப்போதும் இவர்கள் நியாயமான முடிவு மட்டும்தான் எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய உருளாக இருப்பாங்க நேர்மைக்கும் நியாயத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய உருளாக இருப்பாங்க தவறுகளை செய்பவர்களை தட்டி கேட்காமல் விடமாட்டார்கள் மேலும் இந்த ஆன்மீகத்தை வியாபாரமாக மாற்றி பிழைக்கக்கூடிய உருளை கண்டு கண்டிக்கக்கூடிய உருளாக இருப்பாங்க பெற்றோரிடம் அளவு கடந்த அன்பு செலுத்தக்கூடிய உருளாக இருப்பாங்க அடிக்கடி நினைத்து மனதை குழப்பிக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பாங்க எல்லா வசதிகளையும் பெற்று சுகமாக வாழ வேண்டும் என்ற எண்ணம் இவர்களுக்கு அதிகமா இருக்கும் அதற்காக எந்த சிகரத்தையும் இருப்பாங்க மேலும் எவ்வளவு சிரமங்கள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் சிக்கலான பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு சிறந்த தீர்வுகளை கொடுக்கறதுல இவர்கள் அடிச்சுக்க முடியாது மேலும் இந்த நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் சாப்பாட்டு பிரியர்களா இருப்பாங்க சுவையான உணவு வகைகளை ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடியவர்களா இருப்பாங்க மேலும் உணவுக்காக அதிகமா செலவு செய்யக்கூடியவர்களா இருப்பாங்க

கிடைக்கும் மன அமைதி கிடைச்சாலே சரியான முடிவுகள் எடுக்க முடியும் சரியான முடிவுகள் எடுத்தாலே நம்மளால சிறப்பான இடத்தை போய் அடைய முடியும் அவை தெளிவற்ற மனம் இருக்கும்போது தெய்வ வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை கொடுக்கும் மேலும் தினம் தினம் இந்த தெய்வங்களை வழிபட்டு வர எந்த ஒரு குழப்பமும் உங்களை அண்டாம இருக்கும் அது இல்லாம மனம் தெளிவு பெற வேண்டும் மனம் செம்மையானால்தான் நம்ம வாழ்க்கையில நம்ம நினைக்கிற விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் மன ஆரோக்கியம் சிறப்பா இருக்கணும் மன ஆரோக்கியம் சிறப்பா இருந்தா உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும் உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருந்தா நம்ம எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் சிறப்பா இருக்கும் நம்ம எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் சிறப்பா இருந்தா நம்ம எந்த இலக்க நோக்கி போறோமோ அந்த இலக்கை நம்ம நிச்சயமா அடைஞ்சிரும் அவை இது எல்லாத்துக்கும் ஆணி வரையுதுனாக்கா நம்முடைய மனம் தான் நம்முடைய உள்ளம் தான் நம்முடைய எண்ணங்கள் தான் இது அழகா செம்மைப்படுத்துறது தான் தெய்வ வழிபாடு ஆகவே இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தினம் தினம் இந்த ஸ்ரீ காமாட்சி அம்மன் வழிபாடு செய்யறது சிறப்பு மேலும் மகாலட்சுமி வழிபாடு செய்யறது சிறப்பு சோ இந்த இரண்டு தெய்வத்தையும் வழிபட்டு வர மன அமைதியும் மன நிம்மதியும் பெருகும் அடுத்ததாக இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில ஒரு தடவையாச்சும் போயிட்டு வர வேண்டிய கோவில் தலங்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா சூரியனார் கோவிலுக்கு போயிட்டு வரது சிறப்பு மேலும் கஞ்சனூர் சென்று வரது சிறப்பான பலன்களை கொடுக்கும் சோ இந்த இரண்டு ஆலயங்களுக்கும் போயிட்டு ஒரு தடவையாச்சும் வழிபட்டு வருது சிறப்பு மேலும் வருடத்துல ஒரு முறையாச்சும் போயிட்டு வழிபட்டு வரது சிறப்பான பலன்களை கொடுக்கும் ஓவரால அந்த வீடியோ பதிவுல பூரம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுடைய சிறப்பு பொது பலன்கள் மேலும் பாத வாரியான சிறப்பு பலன்கள் அதே போல எந்த தெய்வத்தை வழிபடுறது சிறப்பு எந்த தலங்களுக்கு போயிட்டு வர்றது சிறப்பு அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பாத்துருக்கோம் மேலும் இந்த பதிவுல சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள்லாம் எல்லாம் உங்க லைஃபோட எவ்வளவு பர்சன்டேஜ் கம்பேர் ஆகுது அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ராசி லக்னம் மேலும் பிறந்த தேதிகளுக்கான சிறப்பு பொது பலன்கள் இதெல்லாம் டீடைலா பதிவிட்டு கொடுத்துருக்கோம் ஸோ அந்த வீடியோவும் உங்களுக்கு டைம் இருக்கும்போது ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க ஸோ அதுலேயும் ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கோம் அது உங்களுக்கு ஏதோ ஒரு வகை மேலும் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து கோச்சார பலன்கள் டீடெயிலாக பதிவிட்டு வரும் அதாவது மாத பலன்கள் வருட பலன்கள் ராகு கேது பயிற்சி பலன்கள் சனி பயிற்சி பலன்கள் குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு கோச்சார பலன்களை ரொம்ப டீடெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரும் அந்த பதிவுகளும் நம்மளுடைய சேனலில் அவைலபிளாக இருக்கு ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அந்த பதிவுகளும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க ஏதோ குறைந்தபட்ச புரிதலாச்சும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அண்ட் ஃபைனலி வெரி லிமிடெட் டைம் ஸோ பி கூல் ஸ்டே ஹாப்பி ஸ்டே ஹெல்த்தி அ என்ஜாய் வாழ்த்துக்கள் நன்றி